செய்தி ஒன்று வெளியாகுள்ளதா? தவெக தலைவர் விஜயுடன் தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தொலைபேசியில் பேசினாராம். பின்னணியில் இவரா? வாங்க வீடியோவை மூலியமா கண்டார். அதாவது விஜயின் கட்சி நடத்திய பேரணியில் ஏற்பட்ட உயிரிழப்புக்கெல்லாம் இரங்கல் தெரிவிக்கும் வகையில்தான் தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி விஜயுடன் தொலைபேசியில் பேசி வந்ததாகவும் தகவலெல்லாம் வெளியாகிறது. அது எடப்பாடி பழனிசாமி விஜயுடன் நடத்திய தொலைபேசி உரையாடல் 2026 சட்டமன்ற தேர்தலை மனதில் கொண்டுதான் திமுக அரசை கண்டிப்பாக தமிழகத்திலிருந்து வீழ்த்த வேண்டும், அதுக்காக கூட்டணி கண்டிப்பாக அமைக்கலாம் என்றும் யோசனை தெரிவித்ததாக அதிமுக வட்டாரங்கள் எல்லாம் தெரிவிக்கிறதாம். இது விஜய் அவர்கள் நேரடியாகவே மறுப்பு தெரிவிக்கவில்லை. மாறாக முதலில் உயிர்ந்தவர்கள் குடும்பத்திற்கெல்லாம் நான் சந்தித்து தனது பிரச்சாரத்தை விரைவில் மீண்டும் தொடங்கவிருப்பதாக அவர் கூறியுள்ளாராம். பிரச்சாரத்தின் போது எடப்பாடி பழனிசாமி நேரில் சந்தித்து பேசுவதாகவும் ஜனவரி மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக கூட்டணி குறித்து நான் முடிவெடுப்பதாகவும் உறுதியளித்ததாகவும் அரசியல் வட்டாரத்திலெல்லாம் ஒரு பேசும் பொருளாகவே வியூகங்கள்லாம் வகுத்து வருகிறதா. இந்த உரையாடலானது அரை மணி நேரம் தொலைபேசி உரையாடல் நடந்து கொண்டிருக்கிறதா. தொலைபேசி உரையானது சுமார் அரை மணி நேரம் நீடித்ததாக மற்றொரு அதிமுக வட்டாரம் தெரிவித்துள்ளதா. அதிமுகவின் மூத்த தலைவர் ஒருவரும் அக்டோபர் 6ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி விஜயுடன் பேசி உறுதிப்படுத்தினார். அவருக்கு கண்டிப்பாக அவகாசம் தேவை என்பதால் நாங்கள் அவரை அவசரப்படுத்தவில்லை. ஆளும் திமுக அரசை எதிர்ப்பில் நாங்கள் கண்டிப்பாக முழு ஆதரவு அளிப்போம் என்றும் தெரிவித்துள்ளார்களாம். விஜய் மற்றும் எடப்பாடி பழனிசாமி இடையே தொலைபேசி உரையாடலானது நடந்ததை டிவிக செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தினார். ஆனால் உரையாடல் விவரங்கள் சரியான நேரத்தில் கண்டிப்பாக வெளியிடப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளாராம். அது மட்டுமின்றி அரசியல் ஆய்வாளர்களின் கருத்துக்களின்படி திமுக தொடர்ந்து கண்டிப்பாக விஜயின் கட்சியை நெருக்கடிக்குள்ளாக்கினால் கண்டிப்பாக அதிமுக மற்றும் டிவிகே இடையே கூட்டணி கண்டிப்பாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் தமிழகத்தில் பார்க்கப்படுகிறது. திமுகவை தொடர்ந்து விஜயை தாக்கினால் அவருக்கு வேறு வழியில்லை. அவர் நிச்சயமாகவே ஒரு கூட்டணியை தேடுவார். கூட்டணிதான் திமுகவின் வெற்றி வாய்ப்புகளை பாதிக்கும். இதுபோன்று நடக்காது. ஆனால் தேர்தலுக்கு நெருக்கமாக சில மறுசீரமைப்பெல்லாம் நடக்கும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்தார்கள். விஜய் தனது அரசியல் கட்சியை தொடங்கியிலிருந்தே ஆளும் திமுகவை தனது அரசியல் எதிரியாகவும் பாஜகவை சித்தார்த்த எதிரியாகவும் கருதி வருகிறார். அதிமுக தலைவர்களை அவர்கள் பெரும்பாலும் விமர்சிப்பதில்லை. இருப்பினும் கூட அதிமுக பாஜக கூட்டணியில் மறுமலர்ச்சி குறித்து அவர் கேள்வி ஒன்றை எழுப்பியுள்ளார். செப்டம்பர் 27 அன்று நாமக்கல் நடந்த கூட்டத்தில் கூட பேசிய விஜய் அவர்கள் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் உண்மையாக தொண்டர்கள் இந்த கூட்டணியை கண்டிப்பாக ஏற்க மாட்டார்கள் என்று அவர் கூறியிருந்தாராம். இதனைத் தொடர்ந்தான் கரூர் நடந்த துயர சம்பவத்துக்கு பிறகு விஜயின் அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும் என்ற ஒரு கேள்விக்குறி எழுந்துள்ளது. அவர் ஒரு தனி நட்சத்திரமாக மட்டுமில்லாமல் ஒரு தலைவராகவும் தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். இந்த சூழலில்தான் அதிமுகவுடனான அவரது கூட்டணி கண்டிப்பாக பேச்சுவார்த்தையெல்லாம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மேலும் கண்டிப்பாக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுகவுடன் விஜய் அவர்கள் தவெக கூட்டணி வைக்கும் என்ற நிலைப்பாட்டில் தான் இதை பார்க்கப்பட்டு வருகிறதா.